நண்பர்களுக்கு வணக்கம். தயவு செய்து நீங்க ஒரு முறை சேரன் மாநகர் அந்த வர்ற வழியில் வந்து பாருங்க பிரதர்னு பல நண்பர்கள் நம்ம ஃபாலோயர்ஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பிரதமரோட நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அந்த வழியே போய் பார்த்தேங்க. ம். உண்மையிலேயே இந்த வழியில போகணும் அப்படின்னா சர்க்கஸ்ல போய் வேலை செஞ்சிருக்கணுங்க. அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த சேரன் மாநகர் ரோட்ல பயணம் பண்ண முடியும். என்னங்க இது ரோடாங்க? அறுபது அடி தார் ரோடு. எப்படி இந்த ரோடு? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த ரோடு போட்டிருந்தாங்க. இந்த பாதாள சாக்கடை அப்படிங்கிற பாதாளத்துல போறவங்க பண்ண வேலை பாருங்களேன். இதுவே பகல்லையே எப்படின்னா நைட்ல எத்தனை பேர் உளுந்து எந்திரிச்சு போறாங்கன்னு தெரியல. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாதவங்க. கொஞ்சமாவது அவங்க குழந்தை குட்டிகளோட இந்த வழியை வந்து பார்த்தாருன்னா தான் அவங்களுக்கு அந்த வேதனை புரியும், எவ்வளவு மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு. பாருங்களேன், எவ்வளவு கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இந்த பஸ் ஸ்டாண்டு கட்டி கிட்டத்தட்ட பஸ் ஸ்டாண்டு மட்டும்தான் இருக்குது. மூணு பஸ் நாலு பஸ் போன இடத்துல இன்னைக்கு வந்து ஒரு பஸ் ரெண்டு பஸ் தான் ஓடுதாமா. பஸ்ஸே வர்றதில்லைங்க, பிரைவேட் பஸ் எல்லாம். அந்த அளவுக்கு இருக்குது ரோடுங்க. தயவு செய்து இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து இந்த பார்வைக்கு கொண்டு வாங்க இந்த வீடியோவை. எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாருங்க. அறுபது அடி ரோடு மாதிரியே இருக்குது. நடுவுல இவ்வளவு பெரிய பள்ளத்தை தோண்டி வச்சு எங்க குழி இருக்குது, எங்க மேடு இருக்குன்னு தெரியாம வந்து பாவம் அந்த இதுல போறவங்க, அது பைக்ல போறவங்களோட பாடு, குழந்தைகளை வச்சுட்டு போறவங்க எல்லாம் ரொம்ப உயிரை கையில வச்சுட்டு போக வேண்டியதா இருக்குதுங்க. பாக்கறதுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்குது இந்த ரோட்ல. இவ்வளவு பெரிய ரோடு இப்படியே சீரழிஞ்சு கிடக்குது அப்படின்ட்டு. இது காரு காரணம். சீக்கிரம் இந்த பகுதி மக்கள் போராட்டத்துல இறங்கறதுக்குள்ள சம்பந்தப்பட்ட துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து சாதாரண மக்களும் இந்த இந்த வழியில போயிட்டு வர மாதிரி பண்ணுங்க தயவு செய்து. உங்க குடும்பம் நல்லா இருக்கு. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு செய்தியோட உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.